வாங்க நண்பர்களே, தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநாடு, விஜய் அண்ணா பேச்சு, இதை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். யூடியூபில் பல பேரும் பலவிதமாக பேசிட்டாங்க. அரசியல் விமர்சகர்கள் ஒரு பக்கம், அண்ணா ரசிகர்கள் ஒரு பக்கம். இந்த மாநாட்டில் என்ன நடந்தது, விஜய் அண்ணா என்ன பேசினாரு, அதை பற்றி என்னென்ன விமர்சனங்கள் வந்துச்சுன்னு ஒரு தெளிவான அலசலை பார்த்து விடுவோம். மாநாட்டில் அண்ணா பேச ஆரம்பித்ததுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. எல்லாரும் எதிர்பார்த்தது திமுக, அதிமுக மைனஸ் இந்த இரண்டு கட்சிகளையும் விஜய் அண்ணா கிழிக்கப் போறாரு அப்படின்னு. ஆனால் அண்ணா அப்படி எதுவும் செய்யல. ஊழலை ஒழிப்பேன், நல்லாட்சி கொடுப்பேன் அப்படின்னு பொதுவான விஷயங்களைத்தான் பேசினாரு. ஊழல் என்ற நோய்க்கு அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. இது நல்ல கருத்து தான். ஆனால் இது எல்லா அரசியல் தலைவர்களும் காலம் காலமாக பேசிட்டு வர்றதுதான். இதுல என்ன புதுசா இருக்குன்னு பலரும் கேட்டாங்க. இளைஞர்கள் அரசியலுக்கு வாங்க அப்படின்னு இளைஞர்களை நோக்கி ஒரு பெரிய கோஷம் வச்சாரு. இதுதான் அவரோட பேச்சிலேயே முக்கியமான அம்சம்னு நான் நினைக்கிறேன். அவரோட ரசிகர் பட்டாளம் இளைஞர்கள் தான். அவங்களை நம்பிதான் அவர் இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்காருன்னு தெளிவா சொன்னாரு. என்னப்பா இவன் அரசியலுக்கு வர்றான் அப்படின்னு கேலி பேசுறவங்களுக்கு என்னோட செயல்கள் மூலம் பதில் சொல்றேன் அப்படின்னு ஒரு மாஸ் டயலாக் பேசினாரு. இந்த விஷயம் ரசிகர்களை ரொம்பவே உற்சாகப்படுத்தியது. விஜய் அண்ணாவின் பேச்சுக்கு ஆதரவு இருந்தாலும் பலமான விமர்சனங்களும் வந்துச்சு. அரசியல் விமர்சகர்கள் என்ன சொன்னாங்கன்னு பாப்போம். அண்ணா சொன்னது எல்லாமே ஏற்கனவே பல தலைவர்கள் சொன்ன கருத்துக்கள் தான். ஊழல் ஒழிப்பு, அடிப்படை வசதிகள், நல்ல கல்வி, இதெல்லாம் அரசியல் கட்சிகளோட வழக்கமான வாக்குறுதிகள். இதுல தனித்துவம் இல்லைன்னு பலர் விமர்சிச்சாங்க. படம் எடுக்கிறது வேறு, அரசியலில் களத்தில் இறங்கி வேலை செய்யறது வேறு. விஜய் அண்ணாவுக்கு அரசியல் அனுபவம் இல்லை. கட்சியை எப்படி நடத்த போறாரு, தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறாருன்னு பல கேள்விகள் இருக்கு. அவர் பேசுவாரு, ரெண்டு பெரிய கட்சிகளையும் நேரடியாக விமர்சிப்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அண்ணா பொதுவான பேச்சு வச்சது அவர் ஒருவேளை பெரிய அரசியல் மோதல்களில் ஈடுபட தயங்குறாரோன்னு சிலர் பேசுனாங்க. என்னை பொறுத்தவரை இது ஒரு ஆரம்பம் மட்டும்தான். விஜய் அண்ணாவோட இந்த பேச்சை ஒரு கட்சித் தலைவரா அவர் எடுத்த முதல் படின்னு தான் பார்க்கணும். அவர் பேசியது, அவரோட கொள்கைகள் என்ன, அவர் என்ன செய்ய போறார்னு ஒரு முதல் அவுட்லைன். அவர் அடுத்து என்ன செய்ய போறார், அவர் களத்தில் இறங்கி எப்படி வேலை செய்ய போறார், மக்கள் பிரச்சனைகளுக்காக எப்படி போராட போறார்னு பொறுத்து தான் அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் அண்ணா பேச்சு பத்தி உங்க கருத்து என்ன? அவர் சொன்னதெல்லாம் சரியா இல்லையா? கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.